ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha vlogs. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோங்கன்னா, ஃப்ரைடே என்னுடைய மார்னிங் டு ஈவினிங் என்னென்ன வேலை பண்ணுறேன் அப்படின்ற vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சேரும். காலையில் எழுந்தது வாசலெல்லாம் கூட்டி காலையில் சிம்பிளாக தான் கோலம் போட்டிருந்தேனே. கோலமெல்லாம் போட்டு முடிச்சுட்டு தண்ணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி இட்லி தக்காளி தொக்கு தான் செய்யலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ரொம்ப நாளாக இட்லி தக்காளி தொக்கு செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். அப்படின்றதுனால இட்லி தக்காளி தொக்கு செய்யறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து மாவெல்லாம் கலக்கி வச்சுட்டு தக்காளி தொக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா சூடாக இட்லியும் இது கூட சேர்த்து சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும் தக்காளி தொக்கு. குளிச்சுட்டு காலையிலே குளிச்சிட்டதுக்கப்புறமா தான் இன்றைக்கி கிச்சனுக்கே வந்திருந்தேன். எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து இட்லி ஊற்றுறதுக்காக இட்லி தட்டில் எடுத்து இட்லியெல்லாம் ஊற்றி வச்சுட்டு இருந்தேன். குட்டி பொண்ணு வேறு வந்து அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க அலப்பறையெல்லாம் சமாளிச்சுக்கிட்டு இட்லி ஊற்றி வச்சுட்டு இருந்தேன். இட்லியெல்லாம் ஊற்றி வச்சுட்டு இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படின்னால வீட்டெல்லாம் தொடச்சி விட்டுடலாம். ஏன்னா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக நான் சாமி கும்பிடுவேன் அப்படின்றதுனால வீடெல்லாம் துடைக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே சைடு பை சைடு வீடும் தொடச்சிட்டு இருந்தப்போ வீடெல்லாம் தொடச்சி முடிச்சுட்டு அப்படியே பூஜை ரூமு ஓரளவுக்கு சுத்தம் பண்ணி வச்சுட்டேன். எப்போனாச்சும் ஆனால் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை டைமில் ரொம்ப சுத்தம், அதாவது சுத்தம், வீடெல்லாம் கழுவக்கூடாது கூட்டக்கூடாது அப்படின்ற மாதிரி கூட்டலாம், ஆனால் வீடெல்லாம் கழுவக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க அம்மா. அதனால் நான் காலையில் டைம்லேயே வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டேன். ஈவினிங் ஒரு 4 மணி போல் எப்போவுமே காலையில் டைம்லலாம் அமைதியாக இருந்துடும். ஈவினிங் ஒரு 4 மணி ஆச்சுன்னா தான் பரபரப்பாக டேவே ஸ்டார்ட் ஆகிடும். காலையில் பீஸ்ஃபுல்லாக ரொம்பவுமே ஸ்லோவாக ஹாப்பியாக இன்றைக்கி டே ஸ்டார்ட் ஆச்சு. காலையிலே பொறுமையாக நிதானமாக செஞ்சிட்ருந்தேன். அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு பிடிச்ச சாப்பாடு எதனா செய்கிறோம் அப்படின்னாலே மனசு ஒரு மாதிரி ஹாப்பி ஆகிடும். எப்போ சாப்பிட போகிறோம் சாப்பிட போகிறோம் அப்படின்ற மாதிரியே தோணிகிட்ருக்கும். சீக்கிரமாக ஒரு பசி எடுத்துக்குது குளித்ததுனால. இப்போ ஒரு 7 மணி 7:30 போல் இருக்கும். 7:30 மணிக்கே பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு எனக்கு. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச இட்லி தக்காளி தொக்கு தான் செஞ்சுருந்தேன். ஃபஸ்ட்டு 2 தட்டு ஊற்றிட்டு போதுமானு பார்த்தா சரி அத்தையும் மாமாவும் வரேன்னு சொன்னாங்கன்றதுனால அவங்களுக்கும் சேர்த்து 3 தட்டாக ஊற்றிட்டேன். நம்ம இந்த தட்டில் ஊற்றி வைக்கிறத விட துணி போட்டு வச்சோம்னா ரொம்பவுமே சூப்பராக வரும் இந்த இட்லி. எனக்கு இந்த மாதிரி துணி போட்டு நல்லா சுட சுட ரொம்ப சாஃப்டாக வரணும்னு ஆசை இட்லி. ஹோட்டல்லலாம் கொடுக்குறது எப்படி தான் அவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு தெரியல. அதுக்கப்புறமா துணி தைக்க கொடுத்துருந்தேன். அது போய் வாங்கிட்டு வரலான்னு போயிருந்தேன். அங்கே துணியே தைச்சி முடிக்கல அப்படின்னாங்க. சரி அங்கே ஆட்டுக்குட்டிங்கெல்லாம் அழகாக விளையாடிட்டு இருந்ததுங்க. அதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். போய் வந்துட்டு நானும் குட்டி பொண்ணு கொஞ்சம் நேரம் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தோம். நம்ம என்ன தான் குழந்தைங்கள பார்த்துக்கிட்டாலும் அவங்க கூட கொஞ்சம் ஜாலியாக விளையாடுறதுக்கு குட்டி குட்டி பசங்க இருந்தால் தான் அவங்க ஜாலியாக இருப்பாங்க. நான் அப்பப்போ கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி விளையாட்டு காட்டிகிட்ருப்பேன். அப்போ தான் அவளுக்கும் மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும், கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பாள். கொஞ்ச நேரம் விளையாட்டு காமிச்சிட்டு அப்படி இப்படி சுற்றி வச்சுட்டு அவளை தூங்க வச்சா தூங்கிடுவாள். இப்போ அவளை தூங்க வச்சாச்சு. ஃப்ரிட்ஜில் நிறைய பூங்க கட்டாமலே இருந்தது. முல்லைப்பூ மட்டும் அத்தை கட்டி வச்சுட்டாங்க. முல்லைப்பூவும் கனகாம்பரமும்.
இந்த ரோஸ் பூ நிறைய அப்படியே இருந்தது. சரி இன்றைக்கி கட்டி சாமிக்கு போட்டுடலாம், வெள்ளிக்கிழமை அதுவும் நல்லா மங்களகரமாக இருக்கும் அப்படின்றதுனால ரோஸ் பூ தான் கட்டிகிட்டு இருந்தேன். இந்த பன்னீர் ரோஸ் வந்து அத்தை எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. பன்னீர் ரோஸும் இந்த சாமந்தியும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு சேர்த்து கட்டியிருந்தேன். ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. ஒரு 2 2.5 முழம் 3 முழத்துக்கிட்ட பூ வந்திருந்தது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சிடலாம். இதை வாசலுக்கு போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் பூஜை ரூமுக்கு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து அத்தை கோயிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. கொஞ்சம் அங்கங்கே தூர தூரமாக கட்டி வச்சுருந்தாங்க. நான் கட்டினது வந்து ஓரளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறமா மதியத்துக்கு 65 காலிஃப்ளவர் இருந்தது. அது ரொம்ப நாளாக அப்படியே ஃப்ரிட்ஜிலே இருந்தது ஒரு வாரத்துக்கு மேலே. அதை செஞ்சுட்டு அப்படியே தக்காளி சாதம் தான் செஞ்சுருந்தேன். எனக்கு ரொம்பவுமே பிடிச்ச சாப்பாடு இன்றைக்கெல்லாம். அதுக்கப்புறம் அத்தை நேற்று வந்து மாங்காய் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதை எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாங்காய் ஒரு தேங்காய் இருந்தது. தேங்காய் கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்துகிட்டு வருவாங்க. ஏன்னா குட்டி பொண்ணுக்கு தேங்காய் பால் செஞ்சு தரத்துக்கு, இல்லைன்னா சாப்பாட்டில் தேங்காய் ஊற்றுறதுக்குன்னு. இந்த மாங்காய் அவ்வளோ சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருந்தது இந்த மாங்காய். சரின்னு சொல்லிட்டு நான் குட்டி பொண்ணுக்கு ஒரு பீஸ் கட் பண்ணி கொடுத்தேன். அவள் சரியாக சாப்பிட்லன்றதுனால அதையுமே நான் தான் சாப்பிட்டேன், இதையுமே நான் தான் சாப்பிட்டேன். சரி துணியெல்லாம் 2 நாளாக துவைச்ச துணியை அப்படியே மடிக்காமலே வச்சுட்டு இருந்தேன். ஒரு மாதிரி குப்பை மாதிரி தெரிஞ்சுது. வீடே பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி அசிங்கமாக இருந்ததுனால சரி அதெல்லாம் மடித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மடித்து வச்சுருந்தேன். இருக்கிறதுலே நிறைய துணினா மாமா துணி தான் ஜாஸ்தியாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் மடித்து அழகாக எடுத்துன்னு போய் எது எது எங்கெங்கே வைக்கணுமோ அதை அதை அங்கங்கே வச்சு முடிச்சாச்சு. முடிச்சுட்டு ஈவினிங் போல் அழகாக இந்த குட்டிஸாக ஒரு கோலம் போட்டிருந்தேன். கோலம் போட்டு அந்த உதிரி கொஞ்சம் பூ இருந்தது, அதெல்லாமே போட்டுட்டு வாசக்காலுக்கு மஞ்சள் குங்குமம் பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு அதே மாதிரி பூஜை ரூமு அலங்காரம் பண்ணிவிட்டு இப்போ விளக்கேத்தி சாமி கும்பிட வேண்டியது தான். வச்சுட்டு போயிருந்தேன். இந்த பூ விழுந்துட்டு இருந்தது. அதெல்லாம் எடுத்து கரெக்டாக ஏற கட்டி வச்சுட்டு இருந்தேன். எல்லாத்தையுமே ஏற கட்டி முடிச்சுட்டு அழகாக சாமி கும்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டோம். நானும் குட்டி பொண்ணும் சேர்ந்து தான் இன்றைக்கி சாமி கும்பிட்டு இருந்தோமே. ஈவினிங்காக ஒரு டைம் குளிச்சுட்டு உடம்புக்கு மட்டும் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா நானும் குட்டி பொண்ணும் வெளியிலேருந்து உள்ளே காமிச்சிட்டு போயிருந்தோம். இந்த துளசி செடி நல்லா வந்திருக்கு. துளசி செடி தான் மகாலட்சுமின்னு சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு தழைச்சி வருதோ நம்ம வீட்டில் அந்த அளவுக்கு கஷ்டமெல்லாம் போயிடும் அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டு அது உண்மையான்னு தெரில. அதுக்கப்புறமா குட்டி பொண்ணுக்கெல்லாம் தீபாராதனைலாம் காமிச்சிட்டு ஊதுபத்தி கற்பூரம் ஃபஸ்ட்டு வந்து கற்பூரத்தை ஏற்றி ஊரில் காமிச்சிட்டு குட்டி பொண்ணு வந்து எனக்கு எனக்குன்னு கேட்டுகிட்டே இருந்தா. அவளுக்கு தீபாராதனை பண்ணிவிட்டு காணப்பட்டு விடு. அதுக்கப்புறமா தீபாராதனைலாம் காமிச்சிட்டு குட்டி பொண்ணு என் கூட சேர்ந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தா. அவங்களுக்கும் என் கூட சேர்ந்து நம்ம என்ன பண்ணுறோமோ அதை அப்படியே பண்ணணுன்னு சொல்லுவாங்க குட்டி பொண்ணு. அவங்களும் சாமி கும்பிட்டுட்டாங்க. கும்பிட்டுட்டு உள்ளே போயிட்டு ஊதுபத்தி பற்ற வைக்கலான்னு சொன்னால் ஒரே அலப்பறை ஃப்ரெண்ட்ஸ். அவள் ஊதுபத்தி நான் நான் நானுன்னு கேட்டு அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு அவளே கொஞ்ச நேரம் அவகிட்டே கொடுத்துட்டேன். அவள் பொறுமையாக பண்ணிகிட்டு இருந்தா. இங்கே கேமரா ரன் ஆகிட்டு இருக்குது மறந்துட்டேன் நான். கேமரா ஓடிட்டு இருக்குது மறந்துட்டேன். அப்படியே உள்ளவே இருந்துட்டேன். அதுக்கப்புறமா ஊதுபத்தி பற்ற வச்சு எடுத்துகிட்டு வந்தேன். கேட்டுகிட்டே இருந்தான்னு சொல்லிட்டு அவகிட்டே கொடுத்துட்டேன். அவளே தான் ஊதுபத்தியெல்லாம் காமிச்சிட்டு துளசி செடிக்கு மட்டும் ஒன்று சொருவிட்டு ரெண்டு எடுத்துன்னு வந்து கொடுத்துருந்தா. எப்படி சுற்றுறான்னு பாருங்கள் அவன். நான் மணி ஆட்டணுமா அவங்க சுற்றுவாங்களா? அவங்க அதாவது ஆயா வந்து அவங்க ஆயா அதாவது அத்தை வந்து வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க கூட சேர்ந்துக்கின்னு தலை வேறு சுட்டுட்டு இருக்கான். அந்த கற்பூரத்தில் அந்த இது உள்ள தீபத்தில் சுற்றிட்டு இருந்தால் சரின்னு சொல்லிட்டு அவளை வச்சுட்டு அழகாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு பாத்திரமெல்லாம் கொஞ்சம் இருந்தது, அதெல்லாம் கழுவி கவுத்து வச்சுருந்தேன். சரி அதெல்லாம் கூடையில் எடுத்து போட்டுடலாம், ஏன்னா இப்போ ஒரு 6 மணி ஆகும், இதுக்கு மழை வேறு வர மாதிரி இடி மின்னலுமாக இருந்ததுன்றதுனால எடுத்து வச்சுட்டு என்ன செய்யலாம் என்ன செய்யலான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். நான் வெள்ளிக்கிழமை அதான் முடிஞ்சிடுச்சுல்ல, சரின்னு சொல்லிட்டு எக் ரைஸ் செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு கம்முன்னு தான் இரு, ஏன்டா இப்படி பண்ணுகிற? அதுக்கப்புறமா வெளியே பார்த்தா சரியான மழை பெஞ்சிட்டு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அத்தை இந்த மாங்காய் பழம் நேற்று மாங்காய் சாப்பிட்டுருந்தால அது சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். சரி அங்கே இருக்குது நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. காயாக தான் இருந்தது. சரி இது காயாக இருக்குதேன்னு சொல்லிட்டு இதை எடுத்து அரிசியில் ரேஷன் அரிசியில் போட்டு வச்சா ஒரு 2-3 நாளில் பழுத்துடும். அந்த காய் மாங்காய் பழமாக தான் இருக்குது, ஆனால் பழம்தான், ஆனால் காய் வாக்கில் இருக்குது அப்படின்றதுனால அதை எடுத்து அரிசி மூட்டையில் போட்டுட்டு இருந்தேன். இந்த அரிசி ரேஷன் அரிசி பச்சரிசி அதிகமாக யூஸ் பண்ணுறதே கிடையாது. கிரைண்டரு வேறு ரிப்பேர் ஆனதுனால இட்லிக்கும் ரொம்ப நாளாக போடாமலே இருந்தோம். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இட்லிக்கு அந்த மாதிரி போட்டு காலி பண்ணணும். இதில் வத்தல் போடலாம். இப்போ மழை வேறு பெஞ்சிட்டு இருக்கிறதுனால வத்தல் போட முடியல. நம்ம ஒன்று நினைக்கிறோம் அது ஒன்று நினைக்கிற மாதிரி தான் ஆச்சு. நான் வந்து எக் ரைஸில் தக்காளி எல்லாம் போட்டு தான் செய்வேன். இதுவுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படின்னா எண்ணெய், கடுகு, கொஞ்சம் கடலப்பருப்பு உளுத்தம் பருப்புமே சேர்த்துப்பேன். எனக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் போட்டு செஞ்சிடுவேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் போடுவேன், இல்லைனா பூண்டு மட்டும் போடுவேன். போட்டு நல்லா கிளறிட்டு கொத்தமல்லி தூவி இறக்குனா ரொம்ப சூப்பராக என்னோடய ஸ்டைலில் எக் ரைஸ் ரெடி. வீடியோ பிடிச்சி.